Praise the Lord. இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் பதினோராவது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தில், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். அது என்னங்க உற்பவ காலத்திட்டம்? ஒவ்வொரு கம்பெனிலுமே ஒரு பொருளை தயாரிக்கும் பொழுது அதற்கு ஒரு டெலிவரி ஷெட்யூல் பிளான் வைத்திருப்பாங்க. அதுதான் உற்பத்தி காலத்திட்டம். ஒரு பொருளுக்கே ஒரு உற்பத்தி காலத்திட்டம் இருக்கும் என்று சொன்னா, தேவனாகிய கரத்தால் படைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு உற்பத்தி காலத்திட்டம் இருக்காதா? கண்டிப்பா இருக்குங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டோ? ஏன் இந்த வார்த்தையை கேட்கிறார்? இதே ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல, ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிட்டு. அவங்க வயது போனவங்களா இருந்தாங்க. அவங்களுக்குள்ள அந்த பெண்களுக்கான வழிபாடு நின்னுச்சு. இதைத்தான் அவங்க பார்த்தாங்க. இதனாலதான் அங்க ஒரு சிரிப்பின் அனுபவம் உண்டாகிறது. ஆனா தேவனுடைய கரத்துல இருந்த அந்த உற்பவ காலத்திட்டத்தை, அந்த டெலிவரி ஷெட்யூல் பிளானை அவங்க பார்க்க மறந்துட்டாங்க. இன்னைக்கு நீங்க தேவனுடைய கரத்துல இருக்கிற உங்களுக்கான உற்பத்தி காலத்திட்டத்தை, அந்த டெலிவரி ஷெட்யூல் பிளானை நீங்க பாருங்க. கண்டிப்பா இயேசு கிறிஸ்து இந்த வருஷத்திலேயே உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ என்று சொல்லி அன்றைக்கு சாராளின் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் இந்த நாள்ல ஜெபிக்கிற ஒவ்வொருடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிங்க. அந்த உற்பவ கால திட்டம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே உண்டாகட்டும். அந்த திட்டம் நிறைவேறட்டும். தேவனுடைய திட்டம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.